Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு ஒரு செம்ம மாசான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரொம்ப கவலையோடு வந்து சிவபாலன் எங்கே போயிட்டானே தெரியல. எப்படி அத்தை நீங்கள் வந்து நம்புறீங்க வீராவை வந்து நம்ம வீட்டுக்கு வருவா மருமகளா அப்படின்னு சொல்லிட்டு? எனக்கு நம்பிக்கை இருக்குடி, உன்னோட அம்மா சூடாமணி இங்கே தான் நின்றுக்கிட்டு இருக்கா, நீ ஒன்றும் கவலைப்படாத, அவன் நடத்தி வைப்பான் இந்த கல்யாணத்தை, இப்பயும் எனக்கு நம்பிக்கை கொடுத்துருக்கா. அவன் கௌதம் வந்து தாலி எடுத்துகிட்டு போய் நிற்கிறான், வந்து நம்மளால் எதுவுமே செய்ய முடியாமல் நிற்கிறோமே அப்படிங்கிறப்ப டக்குன்னு வந்து எசக்கி திரும்பி பார்க்குறாங்க. பைக்லேருந்து கீழே தள்ளி விட்டுட்டு வேகமாக வந்து சிவபாலன் வந்து ஓடி வந்துகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக கௌதம் வந்து வீரா கழுத்தில் தாலி கட்ட சொல்கிறாங்க. டே என்னடா யோசிச்சுக்கிட்டு இருக்க, தாலியை டக்குன்னு கட்டுறா, அவன் வேற வந்துகிட்டு இருக்கான், அவன் வேற வேகமாக ஓடி வர்றான், அவனுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்க போகுது அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் கௌதம் வந்து கரெக்டாக தாலி கட்டுறதுக்கு கையை வீரா கழுத்துக்கிட்டக்க வந்து போயிட்டாங்க. உடனே வந்து சிவபாலன் வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்காக நான் நிறுத்த சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கேட்குறாங்க. டேய் அவன் நிறுத்த சொன்னால் நீ ஏன்டா நிறுத்திட்டு இருக்க, நீ முதல்ல தாலியை கட்டுறா அப்படின்னு சொல்கிறாங்க இந்த பக்கம் வைஜெயந்தி. உடனே டக்குன்னு சிவபாலன் வேகமாக ஓடி வந்து டக்குன்னு வீரா கழுத்துக்கிட்ட போன தாலியை வந்து டக்குன்னு வாங்கிட்டு இந்த பக்கம் வந்து கௌதமை பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க. உடனே என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சண்முகத்துலேருந்து எல்லாரும் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே சவுந்தரபாண்டி வந்து டேய் என்னடா யோசிச்சுக்கிட்டு இருக்க, வந்து கட்டுறா தாலியை, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்து வீரா கழுத்தில் கட்டு, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொன்னோன்னா டக்குன்னு வந்து வேகமாக வந்து பாக்கியம் சொன்னதுனால தாலி கட்டுறதுக்காக போகிறாங்க. உடனே யாரை கேட்டு வந்து நீ வந்து அவளுக்கு தாலி கட்ட பார்க்குற, நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சிவபாலனை பிடிச்சி இழுக்கிறாங்க சவுந்தரபாண்டி. உடனே அவரை எதுக்குடா நீ பார்த்துக்கிட்டு இருக்க, அவரை பிடிச்சி முதல்ல தள்ளி விட்றா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா பாக்கியம் சொன்னோன்னா உடனே வேகமாக வந்து கையை பிடிச்சி தள்ளி விட்டுறாங்கன்னே சொல்லலாம். டக்குன்னு சிவபாலன் வந்து வீரா கழுத்தில் வந்து தாலி கட்டி முடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் சவுந்தரபாண்டியை கீழே தள்ளி விட்டதுனால அவர் வந்து அப்படியே வந்து பார்த்து அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் பரணி வந்து என்னடா இது இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வீரா கிட்ட வந்து எதுவாக இருந்தாலும் நான் கொஞ்சம் அப்புறமா சொல்கிறேன், பொறுமையா இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் வீரா கண் கலங்கிட்டு சிவபாலனை பார்த்து அப்படியே நிற்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப இவங்க ரெண்டு பேரையும் வந்து தாலி கட்டினதை பார்த்துட்டு ஆசீர்வாதம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். சூடாமணி உங்கள் அம்மா நினச்சது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதமும் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி எஸ்கே கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இங்கே கரெக்டாக அறிவழகன் கல்யாணம் ஏற்கனவே முடிஞ்சதுனால இங்கே வேக வேகமாக வந்து வைஜெயந்தியும் சரி கௌதமும் சரி செம கோவத்தோட வந்து அப்படியே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா பண்ணி வச்சிருக்கேன், உன்னை நான் சும்மா விட மாட்டேன், இதெல்லாம் வந்து செல்லவே செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் முன்னாடியே வந்து பேசிக்கிட்டு இருக்கப்போ கரெக்டாக வீரா கிட்டக்க வந்தோடனே சிவபாலன் வந்து இந்த பக்கம் பிடிச்சி கௌதம் வந்து ஒரே தள்ளு தள்ளி விட்டுறாங்கன்னே சொல்லலாம். இங்கே பாரு என் பொண்டாட்டி மேலே கை வைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத, உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபாலன் வந்து அட்டகாசம் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம் அந்த இடத்துல. உடனே இந்த பக்கம் திரும்பி பார்த்தா வைஜெயந்தியோட ஆள் வந்து ஏற்கனவே திட்டம் போட்டபடியே வந்து இந்த பக்கம் அறிவழகனை வந்து கிட்டக்க வராங்க. வந்துட்டு அறிவழகனை வந்து பிடிச்சி இழுக்கிறாங்கன்னே சொல்லலாம். எதுக்காக ஏன் மாப்பிள்ளை கையை பிடிச்சி இழுக்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே சும்மா இரு சண்முகம், தேவையில்லாத விஷயத்தெல்லாம் தலையிடாத, நான் வந்து அவனை வந்து அழைச்சிட்டு போக போகிறேன், உள்ளே தள்ளி வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, எதுக்காக வந்து இப்படி தேவையில்லாமல் என் மாப்பிள்ளை மேலே கை வைக்கிறீங்க, என் மாப்பிள்ளை எந்த தப்பும் செய்யலை, இன்னொரு தடவை மரியாதையை என் மாப்பிள்ளை சட்டையிலேருந்து கையெடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் ரத்னா ரொம்ப கவலையோடு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு அறிவு அப்படிங்கிறப்ப, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் என்ன செஞ்சேன்னு எனக்கே ஒன்றும் புரியல, சம்மந்தம் இல்லாத தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப வைஜெயந்தி கிட்ட வந்து சண்முகம் வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, இதெல்லாம் நீங்கள் எதுவும் கேட்க மாட்டீங்களா? நான் என்னப்பா கேட்குறது, எதுக்கு எடுத்தாலும் அம்மா நீ எதுக்குமா அவங்களுக்குலாம் வந்து உதவி செஞ்சுக்கிட்டு இருக்க, இது உதவி கிடையாதுடா, என்னோட வந்து கடமை, என்ன நடந்திருக்குங்கிறத நான் வந்து விசாரிக்கணும்ல அப்படின்னு சொல்கிறப்ப, மேடம் எல்லாமே வந்து நியாயமாக தான் நாங்கள் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம், தேவையில்லாமல் இந்த சண்முகம் தான் வந்து தலையிட்டு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கான். மாலதி வீட்டுக்கு போனதுக்கான வந்து எல்லா ஆதாரங்களும் சரியாக இருக்குது, இவன் கடைசியாக வந்து மாலதி இவனுக்கு தான் கால் பண்ணி கூப்பிட்ருக்கா, அது மட்டும் கிடையாது, பக்கத்து வீட்டுக்காரங்க சுற்றி இல்லை வந்தவங்க எல்லாருமே வந்து கரெக்டாக பார்த்துருக்காங்க இவனை. ஏன்னா மாப்பிள்ளை மற்ற மாதிரி எல்லோரும் சாதாரண ட்ரெஸ்ஸில் போகாமல் இவன் மட்டும் பட்டு வேட்டி பட்டு சட்டையில் பைக்கில் வந்திருக்கான், அதனால தான் எல்லோரும் நோட் பண்ணி வீடியோ கூட எடுத்து வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் அதிர்ச்சி ஆகிறாங்க. அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? இப்போ தான் மாலதி வந்து இல்லை இல்லை நீ வந்துட்டு போனதுக்கப்புறம் தான் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதுக்காக தான் உன்னை வந்து நான் இழுத்துட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் ரத்னாவும் சரி இந்த பக்கம் சண்முகம் சரி தேவையில்லாமல் வீண் பழி போட வச்சுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பரணி வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. என்ன இது ஒரே நேரத்தில் வந்து ஏகப்பட்ட குளறுபடியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வைகுண்டம் வந்து சொல்கிறாங்க, சூடாமணி நீ நடத்தி வச்ச கல்யாணம்னு நான் வந்து வீராக்கும் சரி இந்த சிவபாலனுக்கும் நான் நம்புகிறேன், அதில் எனக்கு எந்த வந்து சந்தோஷம்தான் தவிர மற்றபடி வருத்தம் எதுவும் கிடையாது, அந்த கௌதம் நமக்கு யாரோ தானே அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தால் இங்கே ரத்னா வாழ்க்கையில் மேற்கொண்ட அறிவு மூலமாக வந்து பெரிய பிரச்சனையாக இருக்கே, நீ தான் எப்படியாவது வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்க சமயத்தில் தான் இங்கே பாருங்கள் அவர் வந்தால் நான் பார்த்தது என்னமோ உண்மைதான், அதுக்கு என்ன நான் தான் பண்ணேன்னு அர்த்தமா அப்படிங்கிறப்ப திரும்பி பாருங்கள் இவன் முதுகில் இருக்குது பாருங்கள் இந்த கைரேகை சிவப்பு கலரில், இதுதான் ஆதாரம், இது ஒன்று போருமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அறிவை வந்து தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. சண்முகத்தால் ஒன்றும் பண்ண முடியாமல் அப்படியே வந்து நிற்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.